head கண்ட்ரோல்னு சொல்ற தலை நிக்கிறது தான் ரொம்ப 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 முக்கியம். குழந்தையுடைய வளர்ச்சியில, டெவலப்மெண்ட்ல, மோட்டார் டெவலப்மெண்ட் சொல்லுவோம் இல்லையா, இதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, the best ஸ்டெப்புன்னு பார்த்தீங்கன்னா தலை நிற்கிறது. ஸோ தலை நிற்கிறத நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். குழந்தைக்கு எப்போ கரெக்டாக தலை நிற்கணும். இது டிலே ஆச்சுன்னா எல்லா ஸ்டெப்பும் டிலே ஆகும். ஆனால் இது கரெக்டாக நடந்துச்சுன்னா டெவலப்மெண்ட்டை பற்றி மற்றபடி நம்ம எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. ஸோ தலை நிற்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதல் கோணலே முற்றும் கோணலுங்கிற மாதிரி இதுல ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா எல்லாமே தப்பாகும். அப்ப நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும், தேவைப்பட்டா தெரப்பி பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதை நம்ம உன்னிப்பா கவனி. டெவலப்மெண்ட்டை பார்த்தோம்னா gross motor, fine motor, social, adaptive and language and பிஹேவியர்னு நாலா பிரிப்போம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது கிராஸ் மோட்டார், அதுக்கு முக்கியமானது தலை நிற்கிறது. ஸோ பர்த்தப்ப எந்த குழந்தைக்கும் தலை நிற்காது, அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ எப்ப ஆரம்ப காலத்தில் இதை கண்டுபிடிக்கணும்னா 2 மாசம் இருக்கும் பொழுது குழந்தை குப்புறப்படுத்து தூங்கிட்டு இருக்கு, குப்புறப்படுத்தி வச்சோம்னா லேசா தலையை தூக்கும். அதால அந்த ஸ்டேஜ்ல தலையை தூக்க முடியும். ஆனா செஸ்ட்டுங்கிற மேல் நெஞ்சு பகுதியை தூக்க முடியாது. இதே தேர்ட் மந்த்ல குப்புற போட்டு பார்த்தோம்னு வைங்களேன், ஒரு பாயிலேயோ இல்லை ஒரு பெட்ஷீட்லயோ குழந்தைய குப்புற போட்டு வச்சு அதை கவனிச்சு பார்த்தோம்னா தலையோட சேர்ந்து upper part of the chest, நெஞ்சு பகுதி லேசா சற்று தூக்க இயலும். ஸோ தூக்கி நம்மளை எட்டி பார்க்குற மாதிரி ட்ரை பண்ணும். ஃபோர்த் மந்த்ல குழந்தைய நீங்க உட்கார சப்போர்ட்டோட உட்கார வைக்கும் பொழுது தலைய ஃபியூ செகண்ட்ஸ் டு மினிட்ஸ் நிமித்தி வச்சிருக்கும், வர்டிகலா வச்சிருக்கும், அப்ரைட் பொசிஷன்ல நிற்கும். 4லிருந்து 6 மாசம் ஆகும் பொழுது குழந்தையே குப்புற விழுக ஆரம்பிக்கும். தலை நின்னாதான் குழந்தையால குப்புற விழுக முடியும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 4லிருந்து 6 மாசத்துல குழந்தை தலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெபிலைஸ் ஆகி நிற்க ஆரம்பிச்சு குப்புற விழுகும். அப்புறம் தானாவே எந்திரிச்சு உட்கார ட்ரை பண்ணும். 6 மாசத்துல குழந்தை சப்போர்ட் இல்லாம உட்காரும், ஸ்டெடியா உட்காந்துட்டு தலைய இங்க இங்கன்னு திரும்பி பார்க்க ஆரம்பிக்கும். ஸோ 6th மந்த்ல நல்லா நிமித்தி தலையை பார்க்கும், நல்லா நிமிர்ந்து தலையை வச்சிருக்கும். தேவைப்பட்டா சத்தம் வந்த திசையோ அம்மா போற திசையோ குழந்தையால திரும்பி பார்க்க முடியும் வித் சப்போர்ட். அப்ப தலை ஆடாது, வாபிள் ஆகாது. சரி, இந்த ஹெட் கண்ட்ரோலை கரெக்டா நாம அசஸ் பண்றோம். இதை சீக்கிரமா வர்றதுக்கு நம்ம என்னென்ன ட்ரை பண்ணலாம்? யூஸ்வலி எல்லா குழந்தைகளும் அவங்களாவே ஸ்பான்டேனியஸாவே ஹெட் கண்ட்ரோல் கரெக்டான நார்மல் குழந்தைங்களா இருந்தா வந்துடும். பட் இதை நம்ம என்கரேஜ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்னா ஃபேஸ் டைமும் டம்மி டைமும் என்கரேஜ் பண்ணலாம். குழந்தையுடைய முகம் பார்த்து முகம் நீங்க பேசிக்கிட்டே இருக்கணும், விளையாடிக்கிட்டே இருக்கணும், குழந்தைகிட்ட பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் சில நேரங்கள் ஏதாவது ஒரு பிரைட் கலர் ஆப்ஜெக்ட், உதாரணத்துக்கு ஒரு red colour ball, red colour பொம்மை, இதெல்லாம் வச்சுட்டு குழந்தையுடைய விஷனை ட்ராக் பண்ணுங்க. குழந்தைய கண்ணுக்கு கண் பார்த்துட்டு நீங்க இது அரௌண்ட் 1-1.5 மாசத்துல ட்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ குழந்தையுடைய முகம் பார்த்துட்டு நீங்க உங்க ஃபேஸையோ ஹெட்டையோ நவுத்தும் பொழுது குழந்தை தன்னுடைய பார்வைகளால உங்களை ட்ராக் பண்ணும்.
ஆனால் அதால் ரொம்ப திரும்ப முடியாது. பட் சேம் டைரக்ஷனில் ஹாரிசன்டலாக குழந்தையால பார்க்க முடியும். ஸோ இதை நீங்கள் ப்ரொமோட் பண்ண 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 கண்ணு பார்க்குற திசைக்கு தலை திரும்ப ட்ரை பண்ணும். குழந்தை கூட நிறைய பேசுங்க. அதுதான் குழந்தைக்கு ஆணி வேறு அஸ்திவாரம். எவ்வளோ எவ்வளோ பேரண்ட்ஸ் குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்றோமோ அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் சீரா அமையும், சரியா அமையும். சில குழந்தைங்க ரொம்ப நார்மலாகவே இருக்கும், ஆனால் அந்த ஏஜ்ல டெவலப்மெண்ட்ல கொஞ்சம் டிலே வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் லார்ஜ் ஹெட் இருக்க babies, பெரிய தலை உள்ள குழந்தைகளுக்கு. சில குழந்தைங்க கொஞ்சம் ப்ரீ டேர்மா பார்ன் ஆயிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கும் சற்று டிலே ஆகலாம். அப்போ அவங்களுடைய கரெக்டான எக்ஸ்பெக்டட் டேட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த டேட்டுக்கு கூட நம்ம கொஞ்சம் கோரிலேட் பண்ணி பார்த்துக்கலாம். பட் இருந்தாலும் ஒரு டாக்டர்கிட்ட உங்க ஸ்டே இந்த டெவலப்மெண்ட்ல ஏதாவது டிலே இருந்தால் காமிச்சிக்கிறது நல்லது. பேபி கூட நிறைய பேசுங்க, நிறைய விளையாடுங்க. பிளே டைம் தான் brain time, development time. So play டைமும் ஸ்லீப் டைமும் ரொம்ப முக்கியம் குழந்தைங்களுக்கு. வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒப்பீனியன்ஸ், டவுட்ஸை கூட கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நான் எல்லாத்தையும் ரிப்ளை பண்றேன்.